இங்க வா. உன்னால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வேண்டியதா போச்சு. இப்ப சந்தோஷமா உனக்கு?
மாப்பிள்ள, என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆமா, நீ ஒன்னும் பண்ண வேண்டாம். முதல்ல நீ வாயை மூடிட்டு பேசாம இருந்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
சரிங்க மாப்பிள்ள, முயற்சி பண்றேன்.
என்னது?
இல்ல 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 நான் பண்றேன் மாப்பிள்ள. ஒரு ஸ்மால் அப்ளிகேஷன்.
என்ன?
வீட்டுல யாராவது என்னை எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனாங்கன்னு கேட்டா, நான் ராத்திரியில ரோட்ல தனியா நின்னுட்டு இருந்தேன், ஒரு பாதுகாப்புக்காக கூட்டிட்டு வந்து ஸ்டேஷன்ல அதுவும் சகல வசதிகளோட நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கன்னு நீங்க சொல்லணும். அதுவும் இல்லாம நான் பேசிக்கலி இசை குடும்பத்தை சேர்ந்தவன்றனால என்னை விடிய விடிய பாட வச்சு ரசிச்சு பாராட்டு மழையெல்லாம் பொழிஞ்சாங்கன்னு சொல்றீங்களா மாப்பிள்ள?
என்னது?
இல்ல, இங்க இன்ஸ்பெக்டர் பேசுனதெல்லாம் சொல்லி என் மனத்தை வாங்கிடாதீங்க மாப்பிள்ள.
சரி வா.
ஆ, அதான் வந்துட்டேன்.
ம்,
வணக்கம் சார்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சாரை நேற்று ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரப்போ நானும் கூட தான் சார் இருந்தேன். இன்ஸ்பெக்டர் புதுசுங்கிறதுனால நான் இவரை பத்தி எவ்வளோ சொல்லியும் அவர் கேட்கல சார்.